யாழ்ப்பாணத்தில் மக்களை வந்து நாங்கள் இந்த ஊருக்கு வந்தோம்னா வீட்டை போக மனசே வராது. நல்ல பெரிய மிளகாய் வந்து எனக்கே புடி கொண்டு வீட்டை கொண்டு போகணும் போல கிடக்குமே.
என்னன்னு தெரியலண்டே தான்
தெரியல, இதுதான் ஆஞ்சநேயர் அப்படி என்ன இது ஒன்று கட்டி இருக்குது, என்னன்னு தெரியல. இது நான் முதல் பார்த்த விட இது கொஞ்சம் சைஸ் பெருசு. இதான் மட்டுவில் வெள்ளை கத்திரிக்காய்.
இது நாங்கள் எல்லாரும் சோறும் 5 பேருக்கு சொந்தம்.
இங்கே இருக்குது, இந்த இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? இந்த பூவை பாருங்க, இவ்வளோ பெருசாக இருக்குது.
பெருசாக இருக்குது.
ஏன்னா
இது பிறகு அந்த தண்ணி வத்துற காலத்தில் ரப்பம்.
நாங்கள் இப்போ எங்கிட்ட யாழ்ப்பாணத்தில் மட்டுவில் என்ற ஊரில் நிற்கிற மக்களை வந்து இங்கே பின்னால் பார்த்தோம்னால் நிறைய அதாவது பயிற்சிகள் இருக்குது. பார்க்க போனால் ஒரு பக்கம் கோவா, மற்றது தக்காளி, அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். என்னென்ன மரங்கள் இருக்குது, எப்படி வந்து இங்கே வந்து அந்த விளைச்சலாம் வச்சு உண்டாக்கினோம்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்ட போகிறோம். முக்கியமாக மக்களை வந்து எங்கள்கிட்ட சேனலுக்கு முதல் யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவா மரங்களை பார்க்க நல்ல வடிவாக இருக்கேண்ணா, நல்ல ஒரு விளைச்சல் போல் இருக்குது.
வடிவாக இருக்குது,
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கு என்ன பேர் உங்களுக்கு?
மயில நடேச
இது என்ன ஊர்கோவாவா இது?
இல்லை, இதுவும் பூக்கோவா தான்.
இது வந்து பூக்கோவாவா?
பூக்கோவா.
ஆ, ரைட்.
இப்போ ஆரம்பத்தில் நிற்கிது, அங்கால விளைஞ்சிட்டு.
ஆ, இது வந்து இப்போ சின்ன மரம் அது இஞ்சால.
சின்ன மரம்.
ஆ, இது வந்து இப்போ வச்சு பத்து நாள் இப்போ?
இது ஒரு 20 நாளைக்குள்ளே வரும்.
20 நாளைக்குள்ள, 20 நாளைக்குள்ளே வருமா? அப்படியா? மாதிரி இது இங்கால?
இது 40 நாள் விளைஞ்சிடுது, வெட்டக்கூடிய பருவம் விளைஞ்சிடுது.
அப்படியா?
ஓ.
என்னண்டு இப்போ நீங்கள் பார்ப்பீங்க எப்படி? ஆ, ரைட் ரைட் ஓகே.
பூ வந்துடுது.
பூ வந்துடுறா அது. ரைட் ரைட். இந்த பாருங்க, இந்த பூ வந்துடுதான். நல்லா வடிவாக இருக்குது பார்க்க.
ம்.
அப்படியே இதில் பார்க்க போனால் எத்தனை இது இருக்கும் கோவா மரம் நிற்கும்?
இதுக்கு 2000 நிலையம் இருக்கும்.
பூக்கோவா 2000 நிலையம் இருக்குது.
ரெண்டு.
மற்ற ஏன் அந்த பூக்கோவான்னு சொல்கிறதுக்கு மற்ற கோவாக்கு என்ன சம்பந்தம் வந்து என்ன வித்தியாசம்?
இது நாங்கள் அந்த மரத்து நல்ல இதாக எண்ணுவோம்.
ஆ.
அதுவும் மறக்கிறது தான். இது இன்னும் தரமான இது.
தரம் என்ன?
இப்போ கொழம்பு இதுகளுக்கு இதுக்கு மதிப்பு கூட.
அனுப்பலாம் அப்படி. ஆ, ரைட் ஓகே. மதிப்பு கூட அப்படின்னா.
மற்ற அந்த சட்டி கோவா வந்து வலியாமெல்லாம் நடுறதுல நாங்கள் நடுவு.
ஆஹா.
இது நாங்கள் மட்டும்தான் இங்கே செய்கிறது கூட.
ஆ,
வலியாமத்திலும் ஒரு ஆள் 2 பேர் தான் செய்கிறோம்.
செய்யணுமே.
இது ஆரம்பத்திலேயே 650 700 ரூபா விற்றது, இப்போ குறைஞ்சிட்டு.
நான் அங்கேயும் பார்க்கல வந்து. இப்போ குறைஞ்சிட்டு அப்படியா? ஒரு கிலோ?
ஓ.
ஒரு கிலோ நான் அப்படி என்ன? ரைட் ரைட் ஓகேயா. வாங்க அப்படி பார்த்துட்டு போவோம்.
தண்ணீர் ஒரு கிழமைக்கு இருக்கா?
ஒரு கிழமைக்கு ஒருக்கா தண்ணி நீங்கள் மாறி
மாறிக்கணும், வைக்கணும், வாட விடக்கூடாது.
ஆஹா. இது நான் இதை வந்து நீங்கள் எங்கே வாங்குவீங்க?
இது கொழம்பால வேறு தான் கொழம்பு போகிறாக்கள்கிட்ட சொல்லி விட்டு வேண்டுவோம்.
இங்கே இல்லையோ?
இங்கே அவைய கொண்டு வந்து தரது இங்கே பெருசாக வார உறவு.
வார குறைவு அப்படியா?
கொழம்பு.
இந்த பூக்கோவாவா? அப்படியா? ரைட் ரைட்.
என்னென்னால் பெரும்பாலும் வந்து நான் நினைக்கிறேன் இந்த மரங்கள் வேறு இடங்கள்ல வச்சா வராதோ?
வச்சா குறைவு செய்கிற இல்லை.
ஓ
இது எங்கட இந்த பூவை மட்டும்தான் நாங்கள் செய்வோம்.
அப்படியாண்ணா?
ம். அதெல்லாம் இந்த விலை கூட விற்கிறதும் மற்றவை செய்கிற இல்லை.
ரைட்டு. இந்த பாருங்க, இந்த பூவை பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு இந்த.
ம். பெருசாக இருக்குது பாரு.
ஏன்னா இதை நாங்கள் இப்போ நார்மலாக பிடுங்கலாம் போல்.
ம்.
இப்போ அப்படி
பிடுங்கலாம். முதண்டைக்கு வெட்ட வேண்டிய பூக்கள் வெட்டி கட்டி போடணும். முயலுக்கு திறமான இல்லை.
முயலுக்கா?
ம்.
அப்போ தண்ணி வந்து என்ன மாதிரி கிணறு வடு கிணறு இங்கே இருக்கும், அது நாங்கள் குளங்கள் மாதிரி இருக்குது வந்து வாங்கல.
ம். அந்த குளத்தண்ணியை தான் இருக்கிறோம். மழை தண்ணி நல்ல தண்ணிக்காக கிணறு இருக்குது.
ஆ
கிணறுகள் தண்ணி சரியில்லை.
ஆஹா
அதுக்காகத்தான் நாங்கள் இந்த பூவை மட்டும்தான் செய்யலாம்.
செய்யலாம் அப்படியே. நான் ரைட் ஓகே.
பங்குனி சித்திரை மட்டும் செய்யலாம்.
ஆ ரைட் ஓகே. அப்படியே போமா. அப்படியே இங்கே இது என்ன அது மிளகாக்கான செடியா அது கண்டு ஆரம்ப நாட்டு அது.
ஓ, இது ஆரம்ப நாற்று. ம்.
ரைட்டு, இங்கே வச்சுக்கணும். அப்படி பார்த்தீங்களா மக்களே? ஓகே, அப்படியே போமா. கூட நான் நினைக்கிறேன் இந்த பூக்கோவா தான் கூட வச்சுக்கணும் போல். ஏன்னா அப்படி.
வச்சுக்கிறதோ ஓ. ம்.
ஆ இது உங்கள்கிட்ட கிணறு இங்கால இறைக்கிற மாதிரி பயன்படுத்துறது.
ஓ, கிணறு. ஓ. ம்.
இந்த பாருங்கள்.
இது பிறகு அந்த தண்ணி வத்துற காலத்தில் இறைப்போம்.
ஆ இதில் அடுப்பீங்களா அப்படியா?
ம். பிறகு அடிப்பை இருக்கிறக்கெல்லாம் இப்போ வாக்கெடுக்க.
ஆஹா.
ம். உப்பு தண்ணியாக.
ஓ அடுத்தாங்கள பின்னுக்கு என்ன மரம் கணிக்குது? பாவல் போல்.
அப்போ இல்லைங்க.
பாவல்.
ம்.
ஆ இங்கெல்லாம் வேலை செய்யணும் பாருங்க மக்களே. நான் நினைக்கிறேன் இது கறி மிளகா போல். என்னது? ஆ கறி மிளகா.
கரும்பா கரும்பா.
இந்த பாருங்க இங்கால கறி மிளகா வச்சுக்கணும்.
ம்.
ஒவ்வொரு ஒரு பக்கமாக ஒவ்வொரு ஒரு வகையாக. இது என்ன எத்தனை மாதம் இது ஐயா? அது கறி மிளகா இது கண்டு 3 மாதம் வந்து.
இது 3 மாதம். ம்.
இங்கே கறி மிளகாய் அப்படியே காய்ச்சி தூங்குது. அவங்கள காட்டுறேன் கிட்ட போயிட்டு. கறி மிளகாய் இங்கே பார்க்க தெரியும். இந்த பாருங்க, அப்படியே இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே கறி மிளகாய் தான். இது பார்க்கல இப்போ புடிங்க கொண்டிருக்கணும். இது என்ன ஒரு ஐயா அதுக்குள்ள ஒரு செடி மாதிரி இதுக்குள்ள என்ன மரம் இது? இது உளுந்தா? இது பைட்டங்குடியா இது?
பைத்தங்குடி. இந்த ஊர் பைத்தங்குடி, இந்த குட்டை பைத்தங்குடி,
ஓமாம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த நீட்டு பைத்தங்காயோட அந்த
அப்படியாண்ணா. ஓ இது கத்தரி இப்போ தான் பூக்குது போல்.
கத்தரி. ம்.
அதாவது சொல்லி மட்டுவில் கத்தரிக்காய் என்றால் எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் ஒரு பேர் பெற்ற கத்தரிக்காய். சில ஒன்று ரெண்டு காய்ச்சும் இருக்குது. மற்ற அந்த என்ன அந்த ஹைப்ரிட் அப்படி.
ஹைப்ரிட் இருக்கு. ம்.
இந்த பாருங்க இப்போ தான் பூக்குது மக்களை வந்து. நாள் போக நாள் போக தான் அதுக்கிட்ட மாதிரி வரும். ரெண்டு மூணு காய் இருக்குது கீழே. எங்கே வர வந்து காட்டுற பாருங்க.
இருக்கு.
இந்த இங்கே இருக்குது, இந்த இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? இந்த பர்பிள் கலர் கத்தரி. ரைட். இது பாவல்.
பாவலா
பாவல் நான் நினைக்கிறேன் இப்போ ஆஞ்சு முடிஞ்சுது போல. அப்படியா?
அது ஓஞ்சி போச்சு. 5.
ஆஞ்சு ஓஞ்சிட்டுதா
ஆ.
பாவல்?
இந்த பாவல் நல்ல டேஸ்டானது. இது ஃபுல்லாக வந்து இப்போ எத்தனை பேருக்கு சொந்தம் இந்த தோட்டம்?
இது நாங்கள் எல்லாரும் சௌகரம் 5 பேருக்கு சொந்தம்.
எல்லாருமே உங்கள்கிட்ட சொந்தக்காரர் ஃபுல்லாக?
சரி, எல்லாம் சௌகரம் தான் நல்லா.
ரைட் ரைட் ரைட். அப்படியாண்ணா?
ம்.
அப்போ சோழி இல்லைண்ணா, ஒரே குடும்பத்தாக்கலாம்.
எல்லாம் ஒரே குடும்பத்தில் ஆக்கள் தான். ம்.
Right right. உங்கள் சொந்தக்கானு தான்?
சொந்தக்காரன் தான்.
சொந்தக்கானு தான். ஆஹா.
ம்.
அப்படி இந்தியாவில் பார்ப்போம் வாங்க. அப்படி இதால் இந்த இது மிளகாய் இது கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் காய்ச்சிது போல.
ஓ சரி.
அது
அது இது வளர்றதுன்னா காய் கொஞ்சம் குறைவு. இது இது கொஞ்சம் வளர்கிற இனம், நல்ல இனம்.
டார்க் நிறமாக இருக்குது. ஆ அப்படியா? அது
ம்.
மட்டுவில் மிளகாய். இந்த பாருங்க மக்களே, கொஞ்சம் நல்ல பெரிய மிளகாய் வந்து அப்படியும் 1200 ரூபாய்க்கு மேலாம் போமே அது.
200 200. ம்.
அந்த மாதிரி கிழமை கிழமைக்கு 1000 வேலாடிக்கு
இல்லை, கிழமை கிழமை வெள்ளைக்கத்திரி.
வந்து ஆயிப்பேன் அப்படி. ஆ இது இதான் வெள்ளை கத்தரி.
ம்.
ஆ காய்ச்சிருக்கு. ஆ இங்கே பாருங்க மக்களே, வெள்ளை கத்தரி. இதான் மட்டுவில் வெள்ளை கத்தரிக்காய். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எந்த கத்தரி டேஸ்ட் வந்து வெள்ளை கத்தரியோ இல்லாட்டியோ?
வெள்ளைக்கத்திரி தான் இங்கே தென்மராட்சியை பொறுத்தளவில் நாட்டங்கூட.
ஆ ஆ அதுக்கிற மாதிரி மதிப்பு கூட நான் அந்த மாதிரி.
ம்.
இது என்ன வெங்காயம் என்ன மாதிரி வடமராட்சி வெங்காயமா இது?
வடமராட்சி வெங்காயம் மேலே
எங்களோட பருத்துற ஊரில் வந்து கூட்டுற வைப்பினம். இப்போ நான் நினைக்கிறேன் இப்போ பூக்குது போல். அது பூத்துடுது.
பூக்குது, பூத்துட்டுது.
வரேன் கிட்ட போய் காட்டிட்டு வரேன்னா இங்கே வரேன். இப்போ தான் பூ வருது. ஒன்றை நாங்கள் பிடுங்கி பார்த்தோம்னா தெரியும். ஒன்றை பிடுங்கி பார்க்கணுமா?
பிடுங்க பிடுங்க பிடுங்க.
ஒன்றை ஏண்ணா ஒரு வெங்காயத்தை பிடுங்கி காட்டுறேன் பாருங்கண்ணா.
ஓ,
ரைட், இப்போ தான் வருது. இதில் ஒன்றான் இருக்குது. இனி நான் நினைக்கிறேன் நாள் கொஞ்சம் இருக்குது போல்.
நாலு இருக்கு, நாலு இருக்கு.
ஏண்ணா அதான் இதில் அப்படி 2-3 பேரும். சொல்லப்போனால் மக்களை வந்து எங்களுக்கு எதை பார்க்குறேன்னு உண்மையாக தெரியலை. ஏனென்றால் அப்படியே எல்லா இடமும் எல்லா அப்படியே இந்த பயிர்களும் வச்சுக்கணும். மறக்காம மக்களை வந்து எங்களோட வீடியோ லைக் பண்ணுங்க, ரொம்ப உதவியாக இருக்கும். இங்கால அந்த பிடிங்கின கோவா இலையை எல்லாம் எடுத்து ஒண்டா கட்டி வைக்கணும். கிட்ட போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி வந்து வெயில நடக்குது.
பூக்கோவா மற்ற சட்டி கோவாண்டு சொல்கிறோம்.
சட்டி கோவா
சட்டி கோவா. இது எடுக்கலாம், பூ எடுத்து வறுக்கலாம்.
வறுக்கலாம் அப்படின்னா அந்த உள்ளுக்கே இருக்குல்ல அந்த மஞ்சள் இருக்குல்ல, அது இதான் பூ.
இதுதான் பூ.
இதையும் சாப்பிட்றது.
இதுதான் சும்மா இறைச்சி கறி மாதிரி இருக்கும். வடி சமைச்சா.
ஆ அப்படியா? Right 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 right.
சத்து கூட கூட.
ஆ அந்த சின்ன பிள்ளைகளுக்கு நான் நினைக்கிறேன் கூட கொடுப்பினோம் போல. நான் அப்படி அந்த குழந்தை பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து கூடலாம் பார்த்துக்கிறோம்.
ஓ, இது எல்லாம் நல்ல ம். இது எல்லாம் தரமான சாமான்.
ஆஹா. ஏன்னா இல்லை வந்து நான் சும்மா அப்படி இந்த சுண்டி சாப்பிட்றதோ நடிக்கும்.
இல்லை வறுக்கலாம்.
ஆ வறுக்கிறது அப்படி. Right right right.
வெங்காய பூ வறுப்போம் புட்டுகளுக்கு.
ஓ ஓ ஓ அந்த மாதிரியாண்ணா.
ஆ.
நல்ல தரமான சாமான்.
அதானா ஒரு ஒன்று தான் பார்ப்போம், எடை வச்சு பார்ப்போம், கையில் எடுத்து பார்ப்போம் கடை.
இந்த கண்ணா இந்த வெட்டாத விட்டுருவா இதையோட.
ஆ எதுனாலும் பரவாயில்லையா? இந்த பாருங்க, இந்த ரைட். இங்கே வர மக்களை பார்க்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ளே அப்படியே மஞ்சள் நிறமாக இருக்குது, வெளியில் அப்படியே சுத்த வேற அப்படி தாமரை இலை மாதிரி. என்ன ஒரு பூ மாதிரி தான் ஒரு வடி உண்டு, நாலு பக்கமும் இப்படி அந்த இதழ் வார மாதிரி இலை வந்து என்ன பார்க்கல.
ஆ தாமரை மாதிரி.
இப்போ அதான் அதான் என்ன விலை போகுது ஐயா வந்து இது? இது என்ன கிலோ படியா அடிக்கும்?
இது 500 550 ரூபா போகுது கிலோ.
ஒரு கிலோ.
ஓ
ரைட், ஓகே. அப்போ சாதாரணமாக வந்து நான் நினைக்கிறேன் ஒன்றே ஒரு கிலோக்கு கூட வரும் போல்.
இல்லை குறைய தான் வரும், அரை கிலோ அப்படி தான் வரும்.
ஆ
மற்ற கோவா தான் கூட 1.5 கிலோ 2 கிலோ இருக்கும்.
இலையோட சேர்த்து அப்படி கொடுக்குறதா அடிக்கும்?
இல்லை இது எடுத்து போட்டு தான் கொடுக்குறோம்.
ஆ
இல்லை, இது நாங்கள் இந்த பூ கயங்கப்படாதான் அப்படி மடிக்கிறோம்.
இப்படியே மடிக்கிறதுண்ணா, அப்படியே மடித்து மடித்து நேரத்துக்கு கொடுக்க வேண்டிய அப்படியே. Right right right.
இது இல்லை போய் இந்த அவங்க கழிப்பாங்க.
கழிப்பாங்க. ஆ கழிப்பினா.
இதை எடுத்து போட்டு தான் சமைக்கிறது.
சரி சரியா.
பூவை இப்போ கயங்கப்படாதான் இப்படி மடிக்கிறோம்.
இதெல்லாம் இங்கே இல்லை, குழம்புக்கு தான் போகுது.
ஆ குழம்புக்கு போகுது.
குழம்புக்கு போகுது.
ஆஹா. கூடுதலாக என்னதுக்காண்டி வந்து எல்லாம் மரக்கறி அங்கே ஏற்றினோம், என்ன காரணம்? எங்கே பார்த்தாலும் பீட்ரூட் அங்கே ஏற்றினோம்.
ஆ ஆ ஓ
ஏன்னா ஏ இங்கே இங்கே ஆகல் வாங்குற குறைவோ?
இல்லை இங்கேயும் வாங்குறது தான், இங்கே செய்ய பண்ணுற இடம் தானே.
ஆமாம் ஆமாம்.
அப்போ கொஞ்சம்
ஆனால் இப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்து சந்தையில் கிடைக்காதா?
கிடையாது கிடையாது.
அதான் அதான். நீங்கள் இப்போ எடுத்து வைக்கிறத கொண்டு உடனடியாக சமைச்சு சாப்பிட்டால் ஒரு தனி டேஸ்ட்.
தனியாக குழம்பு ஓரளவில் வாடிக்கை எடுத்து
எல்லாம் வாடி. அதான் அதான். இப்போ இதுண்ட காலம் வந்து என்ன மாதிரி எத்தனை மாதத்துக்கு இது
45 நாளையில் விளை விளை 45 விதை போட்டு நாட்டை விதை பண்ணி நாட்டை நடவணும்.
விளையும்? என்ன விதி ஏழு அடிக்கு? ஆஹா.
20 நாளுக்குள்ளே நாட்டை நடவணும்.
ஆ இது நாளைக்குள்ள என்ன அப்படி எந்தெந்த காலங்களை கூட வரும் இது?
இது
மேலே
ஐப்பசி கார்த்திகை மார்கழி தான்,
மார்கழியில் வைக்கிறது. Right right right.
மற்ற காலங்களுக்கு வராது.
வராது அப்படி.
இந்த நாங்கள் மிளகாய் செய்ய மாதிரி தான்.
ஓ அதான் அதான். என்ன வைங்க தாங்களே
வேணாம்.
ஒரு ஒரு மணி நேரம் வரும்.
அப்போ நான் போட்டு ஆமாம் போட்டு.
ஓ
ஐயா வடிவாலாம் எடுத்து வெட்டியெல்லாம் ஒதுக்கி வைக்கிறாரா? ஐயாவுக்கு தெரியுமா இதில் என்னென்ன சத்து இருக்குண்டு கூடுதலா?
இதோ
ஓ விட்டமின் ஏ டி இ ஏதாவது சத்து ஏதாவது இருக்குமோ?
ஓ முட்டைக்குள்ளே பவர் இருக்குது.
ஒரு முட்டையான பவர் இருக்குமா? ஊர் முட்டைன்ற பவரா இல்லாட்டி லக்குவான் முட்டைன்ற பவரோ?
ஊர் முட்டை இந்த சத்து இருக்குது.
அதான் என்ன இப்போ ஊர் முட்டையெல்லாம் லக்குவான் முட்டை மாதிரி வந்துடுது, எல்லாம் மேசெல்லாம் போட்டு.
ஆ வந்துட்டு மேஸ் போட்டு முந்திய போல
ஏன்னா
கிரக்கனுங்களாம் அது இது.
அதான் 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 அப்படிதான்.
அதுக்கு தான் நாங்கள் இது வரைக்கும் இப்போ அந்த எங்களோட எருக்கள் இதுகள் போட்டால் சத்து கூட தானே இது.
சத்து கூட வருமோ? என்ன இது போடுவீங்க பசலை இதுக்கு கூடுதலா?
பசலை நாங்கள் எருத்தான் போடுறோம்.
எரு எரு மாட்டு எரு.
மாட்டுக்கு தனி தனி எருவாரம் இல்லை, அது போட்டால் சுரமாக வரும்.
மாட்டு எரு, ரைட். ஆமாம் ஆமாம். ஆஹா,
அதுதான் 45 நாளையில் சுரமாக உலகிறதுக்கு காரணம்.
வேறு வேணாம் அப்படி.
ம் கண்ணை போட போட
இல்லை வடிவு என்ன தானே அது? ஒரு வடிவு ஒன்று இருக்குல்ல பார்க்க.
பூக்கள் நாங்கள் இந்த வடிவுக்கு நடுற பூங்கண்ட மாதிரி.
ஓ என்ன அதான் அதான் அதே மாதிரி தான்.
ம்
அதான் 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 இப்படியே பார்க்கலாம் வடிதான் உண்மை. அப்போ இவங்களா உங்களோட வைஃபால் அடிக்கு?
போமோ
ஆ right right okay. இந்த பாருங்க, அப்படியே குடும்பத்தோட சேர்ந்து நல்லா ஒற்றுமையாக தொழில் செய்யணும். இப்படி கட்டுக்கட்டாக வடியெல்லாம் முறிச்சேன்னா நீட்டாக அடுக்கி வச்சால் ஓகே. இந்த இலையை வந்து ஆடு மாடு சாப்பிடுமா விரும்பி கூட?
சாப்பிட்ற கூடாது, கொழுப்பு கூட இல்லை, கொழுப்பு கூட சத்து.
குறை வேணாம் அப்படி. ஓ கொழுப்பு கூடவா? ரைட் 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 அப்படி ஏண்ணா?
ம்
முயல் சாப்பிடும்.
ஆ முயல் சாப்பிடுமேண்ணா?
முயலுக்கு தான் அந்த
ரைட் ரைட் ரைட். இதை இனிமேல் எப்படி கட்டி போட்டு அங்கே கொண்டு போவீங்க?
இது கட்டி போட்டு வியாபாரி வரும்.
வருவார் இங்கே. ஆ வந்து எடுத்துகிட்டு போவாரண்ணா அப்படி. Right right.
கொடியா வியாபாரி வருவார்.
ஆ கொடிகாமம் வியாபாரி வந்து எடுத்துகிட்டு போவார் இங்கே வந்து மோட்டார் பைக்கில் அண்ணா?
கடி ஒரு இல்லைன்னா நாங்களே நேரடியாக அந்த குழம்பு எல்லோரும் போடலாம்.
ஆ ரைட் ரைட் அப்படியா?
இது அம்மன் கோயில் இருக்குல்ல, அம்மன் கோயிலுக்கு வரும்.
ஆமாம் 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 அப்படியாண்ணா. சரியா. இந்த சண்டியிலே இந்த சேப்பு ஒன்று இருக்கா ஏண்ணா?
ஆ சண்டியில் இந்த சேப்பு தான்.
இந்த பாருங்க, இந்த
கடிக்க இல்லை.
இந்த சண்டியில் வந்து என்ன மாதிரி இருக்குமோ அது இந்த சேப்பு ஒன்று இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சண்டியில். முதல் நாங்கள் பார்த்த மாதிரி இஞ்சால கொஞ்சம் பெரிய பாவல் நிற்கிது. பரவாயில்ல, கொஞ்சம் இப்போ தான் பூத்து கொண்டு வருது பாருங்க. இந்த இதில் எல்லாம் கட்டி வச்சுக்கிறோம். என்ன இது? ஏதோ ஒன்று கட்டி இருக்குது, என்னன்னு தெரியல இது. ஆ நான் நினைக்கிறேன் என்ன இது? இந்த பறவையில் வந்தால் அப்படி இருக்குமோ? ஆ
அப்படி இருக்கலாம் போல.
ஏன்னா என்னென்ன விலங்கில்லை இதில் ஒன்று இப்படி கட்டி வச்சுக்கிறேன். ஒருத்தர் கேட்கலாம் கிடக்குது. ஒரு கருப்பு இதால் சின்ன ஒரு இதாண்டு வச்சு காட்டி கிடக்குது, தெரியல என்னண்டு. இப்போ தான் பூக்குது பாருங்க பாகல். ஒரு ஒன்று ரெண்டு காய் இருக்குது. ஏன்னா அது என்ன நடுவில் ஏதோ ஒன்று காட்டி இருக்குது, சின்ன ஒரு பேணிக்குள்ளே அப்படி வச்சு.
ஆ
குத்தி குத்தி ஓட்டியாக்கி அது கூடாமல் இருக்குது.
குத்தி குத்தி ஓட்டாக்குறது. ஆ அப்படியே நான் அந்த மாதிரி அதால நீங்கள் அப்படி செஞ்சுக்கிறீங்க. Right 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 okay. இது இப்போ நீங்கள் நான் வச்சு பவுல் அந்த இது பால் வச்சு 50 நாள்.
50
அப்போ ஒரு கால் நீங்கள் அறுவடை செஞ்சாச்சோ இல்லாட்டிக்கு இதுதானோ?
நார்மலாக ரெண்டு மூணு இப்போ கொஞ்சம் வேலை
ஆ அப்படியே நான் அந்த மாதிரி. ரைட் ரைட். இதில் வந்து பார்க்க போனால் கொஞ்சம் பெரிய பாவல் நிற்கிது பாருங்க. இந்த நான் முதல் பார்த்த விட இது கொஞ்சம் சைஸ் பெருசு, நல்ல ஒரு விளைச்சல். இது கொஞ்சம் பச்சையாக இருக்குது. இதை பார்க்க போனால் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. வெள்ளை வந்தால் என்ன அர்த்தம்?
அது இந்த முத்தி கொண்டு
பிடுங்களா வேணா? முத்தி இருக்கும். ஆ முத்தி கொண்டு வருதுண்ணா அப்படி. ரைட் ரைட் ஓகே. ஆரம் இப்படி ஏறி நாங்கள் போயிட்டு அங்கே சுற்றி பார்ப்போமா? ஐயா வாரம் போயிட்டு. ம் ஆ இங்கெல்லாம் பாருங்க மக்களே, கூட வந்து தக்காளியும் மற்றது இந்த பாகல் அதோட அந்த பூக்கோவா அது வச்சுக்கணும். தக்காளி முதல் கொஞ்சம் பிடுங்கி போடணும். வடிவா தடியெல்லாம் ஊண்டி பார்த்தீங்களா, இதே நல்ல டேஸ்டியாக இருக்கும். என்ன ஆயிடுங்கள்? மிளகாயா? கறி மிளகாய். Right right right. எதில் ஆஞ்சு நீங்கள்? ஆ இங்கால. ஆஹா பரவாயில்ல. என்ன எவ்வளோ இது போகுது கிலோ இப்போ?
என்னென்று தெரியலண்டே தான்.
தெரியல. இதுதான் ஆஞ்சு நீங்கள் அப்படி என்ன?
ஓ இந்த
நல்லா குழம்பு ஒன்று வச்சு சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். இறைச்சிக்கு போட்டு காய்ச்சா சூப்பராக இருக்கும். கறி மிளகாய் வந்து அது ஒரு தனி டேஸ்ட் உண்டு. என்ன
வீடு மடையெல்லாம் போட்டு நீங்களே விதை போட்டோம்.
இந்த பாருங்கள், இந்த தக்காளியை பார்க்க எனக்கே பிடிங்கி கொண்டு வீட்டை கொண்டு போகணும் போலாம் கிடக்குமையா தெரியுமோ? பிடிங்கிட்டு இருந்தா கையால் சும்மா இருக்கா, பிடிச்சி பார்த்தோன்னா அப்படியே வந்துடுது. அப்போ நான் வீட்டை கொண்டு போகிறேன் ஏன்னா ஒன்றை கொண்டு போய் என்ன செய்கிறது, கடிச்சு தான் சாப்பிடணும். விலைக்கு தாங்க பரவாயில்ல, போய் கொண்டு போகிறோம் நாங்கள். என்ன விலை போகுதோ அந்த விலைக்கு தாங்கவா. ஏன்னால் இது இப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷான பழம் வந்து நாங்கள் மார்க்கெட்டில் போனால் கூடிய உண்மையாக வாங்கலாம். என்றால் அதெல்லாம் வந்து எப்படியோ ஒரு 3 நாள் 4 நாள் போன பழம் தான் இருக்கும். ஆனால் இது வந்து இப்போ மரத்தில் பிடிங்கின பழம் மக்களே வேறுங்க. இதுக்குள்ள யாரும் வந்து கள்ளங்கள் வந்து மறைஞ்சு நின்றாலும் உண்மையில் தெரியாது. ஏன்னா அவ்வளோதுக்கு குப்பையாக வந்து அப்படியே வளர்ந்துருக்குது. எல்லா தக்காளியும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக இருக்க திரும்ப அவங்க சுற்றி காட்டுறேன். கீழே வரவங்க இந்த பழுத்துருக்கு வரவங்க தான் தக்காளி வந்து கொஞ்சம் பழுத்து பழுத்துலாம் அப்படியே இது கொஞ்சம் பழுதாக போச்சு விழுந்துருக்குது. நான் நினைக்கிறேன் இது ஒரு பூச்சின தாக்கம் ஏதாவது அப்படி இருக்கலாம் பெரும்பாலும். மற்றபடி ஓகே. அப்படியே ஒரு மரத்துலேயும் நான் நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு 20 கிலோ குறையாமல் இருக்குமா உண்மையிலே வந்து. இந்த இடத்துல மட்டும் கூட வந்து விளைச்சல் கொஞ்சம் கூட நடக்குது, அங்கால கொஞ்சம் குறைவாக இருக்குது. கொஞ்சம் சின்ன மரங்கள், இது கொஞ்சம் பரவாயில்லை, விளைச்சல் கொஞ்சம் கூட. இது விளைச்சல் வந்து சின்ன மரம், ஆனால் ஓகே. ஒன்று விழுந்துடுது, தொட்ட உடனே ஒன்று விழுந்துடுது. அந்த குளத்தில் வந்து தாமரை வந்து பூ என்ன மாதிரி இருக்குமோ தாமரை மரம் அதே மாதிரி தான் வேறு இருந்தால் சரியான பெருசு. இங்கே வரும் இதை அப்படியே பிடுங்கி இனிமேல் அவையில் முதலங்களை சொல்லியிருப்பேன் அங்கே வந்து வட்டி எடுத்து போட்டு அப்படியே எடுக்க வேண்டிய அந்த ஒரு கொஞ்சம் இடம் வந்து ஸ்பேஸ் இருந்தாலே அந்த இடத்த வந்து சரியாக பயன்படுத்தி பாருங்கோ. இது வச்சுக்கிறோம் என்ன வெங்காயம் என்ன. ஆனால் இதை பார்க்கல எங்களுக்கு வந்து எப்படி தெரியுமென்றால் இந்த தக்காளி வந்து ஒரு சோர்ந்து போய் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையில அப்படி இல்லை. அந்த என்ன காயின் பாரம் கூடி அப்படியே செறிஞ்சிருக்குது. நான் நினைக்கிறேன் தடி உண்டியலை, அதாவது இப்படி நீட்டாக வந்து அந்த மேலே செழிப்பாக வளர்ந்து நிற்கிறதுக்கு கட்டுவே நம்மளை சேர்த்து அப்படி கட்டி வைக்கல, அதாலெல்லாம் அப்படியே செறிஞ்சு போச்சு பாருங்க. இந்த தக்காளி மட்டுவில் தக்காளி பார்க்க இவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது பாருங்க. இந்த சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் அந்த மட்டுவில் ஊரில் வந்து இருக்கிற மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு தோட்டம் வந்து எப்படி இருக்க வேண்டாம் சுற்றி காட்டியிருப்பேன். இங்கே வந்து பார்க்க போன மக்களை வந்து இந்த ஆரம்பத்தில் இருந்து முன்னுக்கு நாங்கள் பார்த்தோமே இந்த என்ன அந்த பூக்கோவா அதிலிருந்து அப்படியே இந்த மிளகாயல் மற்றது தக்காளிகள் அப்படி பார்க்க போனால் இந்த பாகல் சொல்லி வச்சிருக்கணும். இந்த முறை வந்து இப்படியான சரியாக வச்சுக்கணும். முதல் வந்து பார்க்க போய்களை வந்து நாங்கள் அவருக்கு வந்து பார்த்து நாங்கள் இந்த இடமெல்லாம் அப்படியே ஃபுல்லாக அப்படியே இந்த மட்டுவில் கத்திரி தான் கூட இருந்தது. ஆனால் இந்த முறை தான் அப்படி மாற்றி மாற்றிலாம் வச்சுக்கணும், நல்லா இருந்துச்சு பார்க்க. மற்றது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மக்களை வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. மற்றது இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மற்றது நீங்களும் வந்து என்னென்ன இப்போ உங்களோட ஊரில் வந்து இடங்கள் இருந்ததுன்னா இப்படியான மரங்களை வச்சு நல்லா பயணப்படுங்கன்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அது Sun Thanesh. நன்றி, வணக்கம்.